ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இப்போ வந்து நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, ஒருத்தன் அட்வொகேட், அதாவது வக்கீல் அப்படின்னு சொல்லி நிறையா பேர்த்த ஏமாத்திட்டு இருக்கான். இப்போ அவனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா என்கிட்டயோ 1,80,000 ரூபா வாங்கிட்டான், வாங்கி ஏமாத்திட்டான் வக்கீலுன்னு சொல்லி. ஏன்னா நான் வந்து வக்கீலு பெயில் போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி எங்ககிட்ட 1,80,000 ரூபா வாங்கி மோசடி பண்ணியிருக்கான். அவன் மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலியே அந்த வேலை தான் அவங்களுக்கு வந்து. அவன் ஒரு நாள் வந்து யார்ட்டையாவது மோசடி பண்ணாமல் வந்துட்டான்னா அவங்க ஃபேமிலி வந்து அவனுக்கு சோறு கிடையாது, சோறு போட மாட்டாங்க. அதுதான் அவனுடைய வேலையே. மக்களே, அவன் ஃபோட்டோவை நான் முன்னாடி வைக்கிறேன், அவனை நல்லா பார்த்துக்கோங்க மக்களே, நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க ஃபேமிலி, நான் நின்றுட்டு இருப்பேன், அவங்க சுற்றி அவங்க ஃபேமிலி நிற்பாங்க. அதுதான் அவனுடைய வேலை. ஏன்னா ஒவ்வொருத்தாள்கிட்டயா பணத்தை ஒவ்வொரு ஆளுகிட்டயா எப்படி தெரியுமா சம்பாதிச்சிருக்கியான்? ஒரு ஒரு ஆள்கிட்ட ஏமாற்றி ரேடியோ செட்டு இறங்கியிருக்கான், வண்டி வாங்கியிருக்கான், வீடு கட்டியிருக்கான், நகை எடுத்திருக்கான், இடம் வாங்கியிருக்கான். ஏன்னா பல பேர்த்திட்ட அவன் வந்து ஏமாத்திருக்கான். எப்படி தெரியுங்களா? இப்போ பொம்பளைங்க நாங்கள் போய் கேட்டோம்னா என்ன செய்வேன் தெரியுமா? அவங்க மார்பை அப்படி கசக்கிடுவான், மார்பை தொட்டுருவியான், கண்ட இடத்துல கை வச்சிருவியான். ஏன்னா அடுத்த நிமிஷம் அவங்ககிட்ட போக மாட்டோம்ல, சீ இவன் கண்ட இடத்துல கை வைக்கிற. ஏன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இதை சொல்லுவோமா? சொன்னாலும் ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம வாய்கிட்ட போய் சொன்னோம்னா ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்க. என்னமோ அவன் அமுங்கிறத நம்ம என்ன வீடியோ பிடிச்சிட்டா கட்ட முடியும்? அதனால ஆதாரம் இல்லை. நானும் எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆதாரமா இருக்கான்னு கேட்டாங்க. சரி நான் விட்டேன். ஏன்னா அதை வீடியோ எடுத்தோம்னா நம்ம என்ன பண்ண போறோம்? சரிங்க, இப்படி வீடு, ஏன்னா நான் தான் காசு ஏமாந்துட்டேன், நீங்க ஏமாறாதீங்க சரிங்களா? அதுக்காகத்தான் நிறைய அவன் வந்து வக்கீல் வக்கீலுன்னு சொல்லி தான் அவன் காசே வாங்குறான். அதே மாதிரி கேஸ் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா? சரி இவன் வக்கீலு, இதுக்காகவே விசிட்டிங் கார்டு அடிச்சு ஒளிச்சு வச்சிருக்கியான். நான் வக்கீல் தான், இந்த மாதிரி இந்த வக்கீல்கிட்ட வேலை செய்கிறேன், பெரிய பெரிய வக்கீல்கிட்ட நான் இருக்கேன், அசிஸ்டண்டா இருக்கேன், ரெண்டே நாள்ல எடுத்துடலாம், ஒரே வாரத்தில் எடுத்துடலாம், வக்கீலுக்கு காசு கொடுத்து சர்ச்சுக்கு காசு கொடுத்துடலாம் அப்படின்லாம் சொல்லிவாங்க. அவன் பேர் தான் சித்திரை கனி. சித்திரை கனினா என்ன, அந்த அவன் எந்த ஊர்ல இருக்கான்னு கேளுங்க. அவங்க அப்பா பேரு கிருஷ்ணசாமி, அவங்க அம்மா பேரு ஆறுமுகம். அவன் பேரு சித்திரைக்கனி. கீழ்கொட்டல்பட்டியில தான் அவன் வீடு இருக்குங்க. இந்த மாதிரி பொண்ணுங்க நாங்க போனோம்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டை பிடிக்க, அதுக்கப்புறம் அங்கங்க கை வைக்க, அதனால இப்போ யாரும் போய் கேட்குற எங்களவே எங்க ஃபேமிலி உள்ளவங்களே அவன் அப்படி பண்ணனால தான் நாங்கள் காசு கேட்டு 2 மாசமா அவங்க வீட்டு சைடு நாங்கள் போகலை. நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஒரு வட்டம் போயிருந்தேன். பாப்பா நீங்க காசு வாங்கிட்டீங்களான்னு அந்த அண்ணன் கேட்டாங்க.
இல்லைங்க நான் காசு வாங்கவே இல்லை, அவன் கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி போனா அப்படி பண்றான். பாப்பா நாங்க போனாவே நீ காசு கேட்டு வந்தேன்னா என் பொண்டாட்டிய வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவானா. அவன் பொண்டாட்டிய வச்சு வெக்கமா இல்ல அவனுக்கு? இல்ல அவன் ஃபேமிலிக்கு வெக்கம் இல்லையா? பூ அப்படி ஏமாறுறதுக்கு எங்கேயாவது போய் சாவ வேண்டியதானே. அப்படி ஏமாத்தி ஒருத்தவங்கள பொழைக்கிறதுக்கு இந்த பொழப்புக்கு அவன் சித்திரக்கனி செத்து போயிடலாம். ஏன்னா அவன் சாக மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து திருட்டு தான், அது இது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்றான்ப்பா, அந்த காசை என்னால கேட்க முடியல. இதே பாருங்க, ஆம்பளைங்களை இப்படி ஏமாத்துறேன், பொண்டாட்டி வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு அவங்கள அப்படி மிரட்டுறான், எங்களை வந்து இப்படி பண்றான். இதை யாரு கேட்பாரு இருக்கா? யாருமே கிடையாது. அவனை யார் தட்டி கேட்க போறா? கிடையாது. இதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, அவனை யாருமே தட்டி கேட்க முடியாது. ஏன்னா அவன் வந்து திருட்டு பையன். அதை எப்படி சொல்றதுன்னா, அவனை கெட்ட வார்த்தையில அவன் எப்படி சொல்றேன்னா, அவன் நான் இன்னுமே சொல்லுவேன், அவன் வந்து ஒரு தேவடியா பையன். நான் நல்லா சொல்றேன், அவன் ஒரு தேவடியா பையன். தேப்பையன் எங்க காசை தின்னு புட்டு மானங்கெட்டு போய் அவங்க ஃபேமிலி அந்த ஊர்ல இன்னும் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க பாப்போம், என்ன சொல்லுவீங்க? இப்ப வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செய்து அவனை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக 1,80,000 ரூபாய் அவன் வாங்கியிருக்கான் எங்க கிட்ட. தயவு செய்து உங்களை கெஞ்சி நான் கேட்கிறேன், அவனுடைய போட்டோவை நான் எடிட் பண்ணி நான் முன்னாடி வைக்கிறேன். அவனை தயவு செய்து எங்கேயாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் எஸ்எஸ் ஃபேமிலி, என்னுடைய இன்ஸ்டால் ஐடி எஸ்எஸ் ஃபேமிலி, தயவு செய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த நக்கல்ல நிற்கிறேன். ஏன்னா அது மூலம் நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே ஆளு தலைமறைவா ஆயிட்டான். எங்க நிறையா காசை வாங்கி இப்ப வந்து என்ன செய்யறேன்னா தலைமறைவா ஆயிட்டான். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே இப்ப வந்து அவன் வந்து ஊருக்குள்ள எங்கேயுமே இருக்கானா என்னன்னு எங்களுக்கு இல்லை. நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துட்டோம், தேடியாச்சு. ஆனா ஆள் வந்து காசு வாங்கி தலைமறைவாயிட்டியான். தயவு செய்து அவனை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் அவனை ஒப்படைங்க. அவன் வந்து எப்படி தெரியுங்களா, நிறையா பேர்த்த ஏமாத்திக்கிட்டு இருக்கான், சீட்டிங் பண்றேன், மோசடி பண்றான், நிறைய பேர்த்த இப்படிதான் பண்றான். சரிங்களா? நிறைய வண்டிகள்லாம் எடுத்து திருடிட்டு போய் வித்துட்டு வந்துடுறான். அதனால எவ்வளவு சீக்கிரம் அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஒப்படைச்சிருங்க. நான் முன்னாடியே அவன் போட்டோவை நான் எடிட் பண்ணி நான் வைக்கிறேன். சரிங்களா? தயவு செய்து நான் ஏமாந்தது மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. அவன் ஒரு திருட்டு பையன், காசு மோசடி பண்றான். அவங்க வந்து இவங்க எல்லாருமே அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே அவங்க அவனுக்கு உடந்ததான். நான் அடிச்சு சொல்றேன். அவன் பேர் சித்திரைக்கனி, அவங்க அப்பா பேரு கிருஷ்ணசாமி, அவங்க அம்மா பேரு ஆறுமுகம். இவங்க வந்து கீழ்பொட்டல்பட்டியோட கீழ்பொட்டல்பட்டி தான் அவங்க வந்து. தயவு செய்து இவன் எங்கேயாவது இருந்தியானா, காசு வாங்கி தலைமறைவாயிட்டியானா, இவன் இருந்தியானா என்னுடைய சேனல்ல கீழே எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. அவனை பார்த்துட்டீங்கன்னாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. எங்கனாலும் அவனை கண்டுபிடிக்க முடியல இல்லையா, எஸ்எஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி கீழே இருக்கும்.
அது போல இன்னொரு அந்த வீடு ஒரு 20 வீடியோக்கு முன்னாடி எங்க ஹஸ்பண்ட் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்க கூப்பிடுங்க, சரிங்களா? தயவு செய்து இந்த ஜந்தை வந்து வெளியில விடக்கூடாதுங்க. நம்ம எவ்வளவு சீக்கிரம் அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சே ஆகணும். தயவு செஞ்சு மக்களே, உங்களை நான் கெஞ்சி கேட்கிறேன். பல குடும்பம் கெட்டு போயிரும். பல பல குடும்பங்கள்ல பண மோசடி பண்றதுக்கு இவன் காத்துக்கிட்டு இருக்கியான். எவிடன்ஸே இல்லாம எல்லாமே இவன் பண்ணிட்டு இருக்கியான். எல்லார் பைக்கையும் பத்திரமா வச்சுக்கங்க. திருடி கொண்டு போய் அவன் இது பைக்கெல்லாம் திருடி கொண்டு போய் பார்ட் பார்ட்டா கழட்டி வித்துடுறான். எல்லார் பைக்கையும் எச்சரிக்கையா நீங்க வச்சுக்கோங்க. காசு மோசடி பண்றான். இது வந்து எல்லாமே உடந்தையா இருக்கிறாங்க. அதனால பார்த்து இருங்க. நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எங்க கிட்ட மோசம் பண்ண மாதிரி ஏன் நானுன்னு இல்லை, பல பேர் அவங்ககிட்ட ஏமாந்துருக்காங்க. நாங்க போனா எங்க ஜஸ்ட் அங்கங்க கை வைக்கிறியான். ஆம்பளைங்க போனா அவங்க ஒய்ஃபை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படி மிரட்டுறான். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வண்டியை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்க வண்டி திருட்டு போச்சுன்னா அவன் மட்டும்தான் காரணம். அவன் ஏன்னா அக்கக்கா தூக்கி தூக்கி அக்கக்கா கழட்டி கழட்டி வித்துடுறான். கேட்டா எனக்கு அங்க கடன் இருக்கு. ஏன்னா இவனால உழைக்க முடியாது, வேலைக்கும் போக மாட்டான். இவனுடைய வேலையே இது மட்டும்தான். திருடுறது, பண மோசடி பண்றது, இது மட்டும்தான் வேலை. மக்களை இன்னமும் சொல்றேன், அவன் கீழ்பொட்டல்பட்டி, அவன் ஊரு கீழ்பொட்டல்பட்டி, அவன் பேரு சித்திரை கனி. மைக் செட்டு வச்சிருக்கான். அது மைக் செட் வச்சிருக்கான்னா அது வந்து சும்மா தான் வச்சிருக்கான். அதெல்லாம் கொண்டு போய் அவன் வேலை செய்ய மாட்டான். அவன் கூட யாருமே வேலை செய்யல. வேலை செஞ்ச பசங்கெல்லாம் ஓடிட்டானுங்க. இவன் பயங்கரமா திருட்டு பண்றான். பொண்ணுங்களெல்லாம் குறுகுறுன்னு பாக்குறான். பயமா இருக்கு. இவன் ஒரு பொறுக்கி அப்படின்னு யாருமே வேலை செய்யல. இப்ப மைக் செட்டு வந்து சும்மா தான் கிடக்கு. அதனால இவனுக்கு வந்து காசுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம திருட ஆரம்பிச்சிட்டியான். பல பெண்கள்கிட்டையும் பல ஆண்கள்கிட்டையும் பண மோசடி பண்றான். இவன் சரியான திருட்டு பையன். இவனை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தயவு செய்து இவனை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருங்க. ஏன்னா இவன் சரியான சந்து பையன். எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதனால உங்க வண்டி, உங்க பணம் உங்களுடையது காப்பாற்றப்படுனா இவன் வக்கீலுன்னு சொல்லி ஏமாத்தி வக்கீலுன்னு சொல்லி வந்தேனா பல்லாருன்னு கன்னத்துல அரைஞ்சு போலீஸ்ல போய் ஒப்படைச்சிருங்க, சரிங்களா? அவங்க எடுத்து கேஸ பார்த்துருவாங்க. ஏன்னா இவன் தலைமறைவா இருந்துக்கிட்டு தான் இத்தனை வேலையும் பாக்குறியா. மக்களே, இவன் தலைமறைவா தான் இருக்கா. மக்களே, தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு இவனை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா போலீஸ்லயும் சரி, என்னுடைய கமாண்ட்லயும் சரி, என்னுடைய எஸ்எஸ் ஃபேமிலி இன்ஸ்டா ஐடிலையும் சரி எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஓகே, இன்னமும் சொல்றேன், அவன் ஊரு பொட்டல்பட்டி, அவங்க அப்பா பேர் கிருஷ்ணசாமி, அவங்க அம்மா பேர் ஆறுமுகம், இவன் பேரு சித்திரைக்கனி.
கீழ்பொட்டல்பட்டியில தான் இருக்கான். உங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்லிட்டேன். உங்களுடைய பைக்கும் சரி, உங்களுடைய சைக்கிளும் சரி, உங்க பிள்ளைங்க சைக்கிள் கூட காணாம போனாலும் இவன் மட்டும்தான் காரணம், வேற யாருமே இல்லை. இவன் தான் திருடுவான். இவன் திருட்டு பையன், திருட்டு பையன், திருட்டு பையன். இவன் போட்டோவை நாங்கள் முன்னாடி வச்சு உங்களுக்கு நான் எடிட் பண்ணி நான் போட்டு விட்றேன், நீங்க பார்த்துக்கோங்க. ஓகேங்களா மக்களே? பாய். உஷார் மக்களே, இவன் சரியான இவன், பார்த்துக்கங்க. நான் உங்களுக்கு உஷார் பண்ணிட்டேன் மக்களே. நான் நிறைய நான் வந்து வீடியோ போட்டு 4 மாதம் ஆச்சு. இப்போ வந்து நான் ஏன் வீடியோ போடுறேன்னா, என் தம்பி இவங்கெல்லாம் வெளில வந்துட்டாங்க. அதனால இப்போ வந்து நான் தைரியமாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். தைரியமாக நான் வந்து இதை வந்து எங்கே வேணாலும் நான் சொல்லுவேன், சரிங்களா? இவனை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னமும் சொல்கிறேன், எஸ்எஸ் ஃபேமிலின்னு சொல்லிட்டு என் இன்ஸ்டா ஐடிக்கு போய் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, இவன் இந்த லக்கல்ல இருக்கான் அப்படின்னு சொல்லி. உங்களுக்காக அவன் ஃபோட்டோவை நான் எடிட் பண்ணி வச்சிருக்கேன், வைக்கிறேன் பாருங்க. என்னை அடிச்ச மணிக்கே வெள்ளை சட்டை போட்டு யோக்கிய மாதிரி நிற்பான். ஆனால் அவன் யோக்கிய கிடையாதுங்க, பள்ளவட்டுறங்க. இதுதான் அவன் வேலை பண்ணுறான். தயவு செய்து அவனை போலீஸ் அதிகாரிகளும் சரி, நம்ம மக்களும் சரி, நம்ம இளவட்ட பசங்களும் சரி, பொண்ணுங்களும் சரி, அவனை பார்த்தா செருப்பாலேயே அடிச்சு உள்ள தள்ளிடுங்க. Okay, bye.